வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் கத்திரிக்காயும் கருவாடும் போட்டு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். இந்த கறியோட எந்த கறியும் போட்டி போட முடியாது. இந்த கறியை நினைச்சாலே எங்களுக்கு பசி வரும். வாங்க நாங்கள் எப்படி கத்திரிக்காயும் கருவாடும் பிரட்டல் செய்கிறதுன்னு பார்ப்போம். பிரட்டல் செய்கிறதுக்கு நான் 250 கிராம் கத்தரிக்காய் எடுத்திருக்கிறேன். வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கிறேன். சின்னதாக 2 தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய், 4-5 பல்லு உள்ளி, கருவேப்பிலை, அதோட ரம்பையும் எடுத்திருக்கிறேன். எல்லாத்தையும் கழுவி நாங்கள் வெட்டி கொள்ளுவோம். சூட கருவாடும் எடுத்திருக்கிறேன். இது கடையில் வாங்கின கருவாடு இல்லை, இது எங்களோட சந்தையில் மீன் விற்கிற அம்மாக்கள் கொண்டு வர கருவாடு. இதில் உப்பும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது நல்ல சூட கரைஞ்சும் போகாது. நல்லா கறியில் போட்டால் கல் மாதிரி அப்படியே இருக்கும். முதல்ல நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். ஏனெண்டா கத்திரிக்காயை நாங்கள் கொஞ்சம் செல்ல பிறகு தான் வெட்ட வேணும். கத்திரிக்காயை வெட்டின உடனே நாங்கள் பிரட்டல் செய்ய வேணும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி தயார் செய்துட்டோம். இனி நாங்கள் கத்திரிக்காயை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் கத்திரிக்காய் வேண்டுற நேரம் மெல்லிய கத்திரிக்காயாக சின்ன கத்திரிக்காயாக பார்த்து வேண்ட வேணும். ஆனால் சந்தையிலேயும் இப்போ சின்ன கத்திரிக்காய் எங்கேயுமே இல்லை, எல்லாம் பெரிய பெரிய கத்திரிக்காய் தான் வருது. இந்த பெரிய பெரிய கத்திரிக்காய்கள் எல்லாம் நிறைய மருந்து அடித்து இப்போ நவீன கண்டுபிடிப்புகளில் பெருசாக உருவாக்கப்பட்டது தான் இந்த பெரிய இனங்கள். எங்களோட நாட்டு கத்திரிக்காய்கள் சரியான குறைவு. பூச்சியோடு இருக்கிற கத்திரிக்காய் தான் நல்லது. கத்திரிக்காய் வெட்டி முடிஞ்சது. இனி நாங்கள் பிரட்டல் செய்ய துவங்குவோம். தாச்சி அடுப்பில் வச்சிருக்கிறேன். இப்போ எங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் தேங்காய் பால் விட போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் எண்ணெய் நான் கூடுதலாகவே விடுறேன். வெந்தயம் போட்டுக்கொள்ளுவோம். கடுகு கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். பெருஞ்சீரகமும் போடுவோம். இதெல்லாம் பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் கத்திரிக்காயை போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் குறைவாகவே போடுவோம், ஏனென்னா கருவாட்டிலையும் உப்பு இருக்கும். போட்டு நல்ல வடிவாக இருக்கா கலந்து விடுவோம். திறந்தபடியே கொஞ்ச நேரம் கலந்து விடுவோம். உடனே மூடாமல் கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் மூடி விடுவோம். கொஞ்ச நேரத்தால் திறந்து நாங்கள் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இந்த பருவத்தில் நாங்கள் கருவாட்டை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ கருவாடும் கத்திரிக்காயும் சேர்ந்து வதங்கேக்கல நல்ல ஒரு சுவையாக இருக்கும். ஒரு அளவுக்கு கத்திரிக்காய் அவிஞ்சிருக்கு, அதோட கருவாட்டோடையும் சேர்ந்து அவிய நல்ல கணக்காக வந்துடும்.
இப்போ நாங்கள் மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். மஞ்சள் போட்டதுக்கு பிறகு இதில் நான் கொஞ்சம் கொறுக்கா புளி போட போகிறேன். இந்த கொறுக்கா இடித்த தூள் தான் போடுறேன். அது நல்ல வடிவாக கரைஞ்சி வந்துடும். கொறுக்கா புளி போட்டால் நல்ல ஒரு வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். அதால் தான் நான் இன்றைக்கி புளி போடாமல் கொறுக்கா புளி போடுறேன். ஏன்னா நாங்கள் தக்காளி பழம் போடுறபடியாக நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் மூடி வைப்போம். கொஞ்சத்தால் திறந்து கலந்து விடுவோம். அடிக்கடி கலந்து விட வேணும். அப்போ தான் கத்தரிக்காய் சமனாக எல்லா இடமும் அவியும். இதில் நான் இடித்த தனி மிளகாய் தூள் இந்த சின்ன கரண்டியால் 2 கரண்டி போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் பிறகு எங்கட தூளும் கொஞ்சம் சேர்ப்போம். இந்த இடித்த தூளுக்கு மேலால் வெள்ளைப்பூடையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். தக்காளி பழத்தையும் சேர்ப்போம். அதோட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் போட்டதுக்கு பிறகு நாங்கள் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அடியில் உள்ள கத்திரிக்காய் எல்லாம் மேலே வார மாதிரி வடிவாக பிரட்டி விடுவோம். இந்த கத்தரிக்காய் பிரட்டல் செய்கிற நேரம் அடுப்பை வந்து அளவான நெருப்பில் வச்சிருக்க வேணும். நாங்கள் கணக்கை எரிய விட்டோம்னு சொன்னால் கத்தரிக்காய் சில நேரம் அடியில் இருக்கிற கத்தரிக்காய்கள் கருகி போகும். இப்போ நாங்கள் இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இடைக்கிட திறந்து கலந்து விடுவோம். இப்போ நான் இதில் எங்கட மிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். ஏனெண்டா எங்கட மிளகாய் தூளில் தான் எல்லா மசாலாவும் இருக்குது. அதால் நான் எங்கட தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். தண்ணிக்கு பதில் தேங்காய் பால் வேணுமென்றாலும் விடலாம். நான் தண்ணி தான் விடுறேன். தண்ணி தான் இந்த பிரட்டலுக்கு நல்லா இருக்கும். தேங்காய் பாலை விட தண்ணி விடுறது நல்லா. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். இப்படி கத்திரிக்காயும் கருவாடும் பிரட்டல் செய்து பருப்பு கறி வச்சு வல்லார அல்லது குறிஞ்சா சம்பல் போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல பொருத்தமாக இருக்கும். இப்போ நான் இந்த பிரட்டலுக்கு உப்பு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். ஏனெண்டா நாங்கள் முதல் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருந்தோம். கருவாட்டிலையும் பெருசாக உப்பு இல்லை. அதால் நான் கொஞ்சம் உப்பு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். உப்பு தண்ணி விட்டதுக்கு பிறகு நாங்கள் ஒரு இதை வடிவாக கலந்து விட்டுட்டு அடுப்பை குறைச்சிட்டு கொஞ்ச நேரம் மூடி அப்படியே ஒரு 5 நிமிஷம் விடுவோம்.
5 நிமிஷத்துக்கு பிறகு நாங்கள் கத்திரிக்காயை திறந்து பார்ப்போம். கத்திரிக்காயை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஓரங்கள் எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். எங்களோட சுவையான கத்திரிக்காய் சூட கருவாடு பிரட்டல் தயாராகிட்டுது. இப்போ நாங்கள் கத்திரிக்காயை இறக்கிடுவோம். இறக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 15 நிமிஷத்துக்கு பிறகு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்திரிக்காயை பார்த்தாலே வாயூறும், அவ்வளவு நல்லா வந்திருக்கு எங்களோட பிரட்டல். கத்திரிக்காய் பிரட்டல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.